வாழ்க வளமுடன். டிசம்பர் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று, மார்கழி பதிமூன்று. திருமோகூர் காளமேக பெருமாள் கோயில் நூற்று எட்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்றாகும். மதுரைக்கு வடக்கே பன்னிரண்டு கிலோமீட்டர் தொலைவில் ஒத்தக்கடை அருகே அமைந்துள்ளது. இக்கோவிலின் கம்பத்தடி மண்டபத்திலுள்ள இராமர், சீதை, லக்ஷ்மணர், ஆஞ்சநேயர், மன்மதன், ரதி ஆகியோரின் உருவங்களைக் கொண்ட ஒற்றைக் கல்லினாலான சிற்பங்கள் சிறந்த கலை செல்வங்களாகும். இக்கோயில் சிவகங்கையை ஆட்சி புரிந்த மருது பாண்டியர் திருப்பணியாகும். இன்று திருமோகூர் ஸ்ரீகாளமேக பெருமாள், காஞ்சி வரதராஜ பெருமாள் இத்தலங்களில் திருவாய்மொழி உற்சவ சேவை. திருவிடைமருதூர் பிரகத்குசாம்பிகை புறப்பாடு.